Hey guys, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Flipkartலேருந்து ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு காட்டன் சாரியை தான் வந்துட்டு நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். வெயிலுக்கு நல்லா ஃபேமிலியில் இருக்கக்கூடிய லேடிஸாக இருக்கட்டும், ஹவுஸ் ஒய்ஃப்ஸாக இருக்கட்டும், அழகாக வியர் பண்ணிக்கக்கூடிய ஒரு சூப்பரான saree collection அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஃபஸ்ட்டு நான் மெட்டீரியலை பற்றி சொல்லியே ஆகணும். ஆக்சுவலாக இது ஒரு சாஃப்டாக தான் இருந்தது. நம்ம பாடியில் எங்கேயுமே வந்து உறுத்தாது, எதுவுமே வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கூட கஷ்டமாகவே இருக்காது, saree கட்டியிருக்க மாதிரியான ஃபீலே இருக்காது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு சாஃப்டான saree தான் இது. தென் அது மட்டும் இல்லாமல் டிசைன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எனக்கு இந்த மாதிரியான ஒரு ஹோம்லியான ஒரு வின்டேஜ் இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அது இந்த பீகாக் டிசைன் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆக்சுவலாக வீட்டுக்கு வியர் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பர்வான saree அப்படின்னு சொல்லிட்டே சொல்லலாம். ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டான ஒரு saree collections தான் இது. கூடயே வந்து ப்ளவுஸ் அட்டாச்சு தான் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து ஒரு டார்க் அந்த மெரூன் கலரில் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ மெரூன் கலர் குட்டி குட்டியான டிசைன்ஸ் போட்டு ஒரு குட்டி குட்டி பீகாக்ஸ் போட்ட ஒரு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்டர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல பீகாக்கு, ஒரு லாங் பீகாக் இருக்க மாதிரியான ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. இதோட முந்தான வாவ், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எனக்கு இந்த மாதிரியான ஒரு மஸ்ட் கலர்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு டார்க் கலர்ஸ், அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் பிடிச்ச கலர் அப்படிங்கிறதுனால எனக்கு இந்த saree வந்துட்டு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த சாரீக்கு வந்து நான் ஒரு 8 ரேட்டிங் கொடுப்பேன். அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. ஆக்சுவலாக ப்ரைஸுமே வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப சீப் தாங்க. 234 ரூபா தான் இந்த ஒரு சாரீக்கான காஸ்ட்டே. 240 ரூபா தான். ஓவர் ரவுண்ட் பண்ணோம்னா 240 ரூபா தான். ஸோ 240 ரூபாய்க்கு இது ஒர்த்தபிளான saree தான். கண்டிப்பாக ப்ளவுஸும் அட்டாச் பண்ணி கொடுத்துட்றாங்க அப்படிங்கிறதுனால. ஸோ ஃப்ளிப்கார்ட்டில் இந்த சாரியோட கோடை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.